பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
வரவணையார் மதுரைக்கு ஜல்லிக்கட்டுக்கு சென்றிருக்கிறார். அவர் திரும்பி வரும் வரைக்கும் கடையை சும்மா போட்டு வைக்க முடியாது என்பதால் நாம் தொடர்ந்து விடுவோம். பொங்கல் சமயத்தில் கலாட்டா யூடியூப் சேனலில் சீமானுடைய குடும்பத்துடன் பொங்கல் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று பரபரப்பாக சுற்றியது.
ஆமாம்,
தம்பிகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இது பண்ணாங்க.
பொங்கல் ரிலீஸ்லேயே பெரிய ஹிட்டு தான்.
ஹிட்டு அந்த வீடியோ தான். அதை பார்க்கும்போது நமக்கு வழக்கமாக சீமான் ஏதாவது பண்ணால் கழட்டிட்டு அடிக்கலான்னு தோணக்கூடிய நமக்கே கூட ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. மனுஷன் குழந்தை குட்டியோட குடும்பத்தோட ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காரு, துள்ளி குதிக்கிறாப்புல.
ஆமாம்,
இந்த வீடியோவில் மட்டுமாவது அவன் இவன் சொல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறேன் அப்படியெல்லாம் இருக்காரு. நமக்கும் சந்தோஷமாக தான் இருக்கு. இன்னொன்று, மீடியாக்களில் ஒரு சூத்திர குடும்பத்தை அது குடும்பத்துடன் ஒரு பண்டிகை கொண்டாடுவதை காட்டுவது, அதை பாசிட்டிவ் நோட்டில் காட்டுவதுங்கிறதே ரொம்ப இது. தமிழ் பண்டிகைகளை கூட பார்ப்பன நடிகர்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுகிறார்கள்னு முன்னிலைப்படுத்துறது தான் நம்ம கடந்த பல வருடங்களாக பார்த்து வந்திருக்கிறோம்.
ரேரான விஷயம் தான். ஆமாம்,
அந்த விதத்தில் சீமான் புத்தாடை உடுத்தி குடும்பத்துடன் சூர தேங்காய் போட்டு டான்ஸ் ஆடி தேங்காய் உடைக்கிற போட்டியெல்லாம் வச்சார்.
டான்ஸ் ஆடி. ஆமாம்,
தமிழ் தேசிய விளையாட்டாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்குங்கிறனால இப்போ இருந்தே தம்பிகள் ட்ரைனிங் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் வரைக்கும் ஓகே. திமுகவை தாக்க பயன்படக்கூடிய சூத்திரன் என்றால் இந்த மாதிரியான சலுகைகள் சீமானுக்கு வழங்கப்படுகிறதுங்கிற அரசியல் வரைக்கும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது,
அண்ணாமலைக்கும் அதே மாதிரியான ஒரு சலுகை தான்.
கிடைக்குது. அப்போ சீமானுடைய மேடைகளில் சமீபத்தில் நிர்வாகியை நகர்த்தி வைத்துட்டு கயல்விழியை உட்கார வைத்த வீடியோ ஒன்று சமீபத்தில் வந்துச்சு. என்ன அண்ணனே இப்படி பண்றாரு, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு தம்பிகளில் சில பேர் சுட்டி காட்டினார்கள். நீங்களே இதை பொதுவெளியில சொன்னீங்கன்னா தப்பா போயிடாதா, மனைவியோடு உட்காருவது ஒன்றும் தவறில்லையே அப்படின்னு ஈழத்திலிருந்து தம்பிகள், உள்ளூர் தம்பி கடுப்பா வரான், ஈழத்தம்பி வந்து இதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு கருத்து சொல்லிட்டு போறான்.
ஈழத்திலிருந்து
இது எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ அதை தொடர்ச்சியா இன்னொன்று நடக்குது. இந்த ப்ரோக்ராம்ல சீமானுடைய மூத்த மகன், அதாவது வளர்ப்பு மகன், அவர் தன்னுடைய மகன்னு தான் சொல்லிக்கிறாரு, அந்த பையனும் அப்பான்னு தான் கூப்பிடுறாரு.
வளர்ப்பு மகன்,
அவரே சீமானே சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, கயல்விழியுடைய சகோதரியுடைய மகன், அவர்கள் கிட்ட இருந்து அவங்க பிரிஞ்சுட்டாங்களா என்னன்னு தெரியல, அதனால சீமான் குடும்பத்துடன் அது வளர்கிறது, இவங்களையே அப்பா அம்மான்னு கூப்பிட்டு வளர்கிறான், சித்தப்பா அப்பான்னு கூப்பிட்டு வளர்றான்.
மகன். ஆமாம், இவர் சித்தப்பா ஆக்சுவலாக இவர்.
இதுதான் வந்து இந்த பையனுடைய கதை. நிறைய பேருக்கு தம்பிகளுக்கே புரியல, அண்ணனுக்கு இப்பதானே குழந்தை கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை இந்நேரம் இப்பதான் நடக்கவே ஆரம்பிச்சிருக்கும், இவன் என்ன சீமானோட ஹைட்டா இருக்கான்னு சந்தேகப்படுறாங்க.
கல்யாணம் ஆச்சு, இப்போ குழந்தை பிறந்துச்சு.
இதுதான் அதற்கு பின் இருக்கக்கூடிய கதை.
யாரு மாவீரன் பிரபாகரன்கிற சந்தேகமே வந்துச்சு அவங்களுக்கு.
சந்தேகமே வந்துருச்சு. அது ரொம்ப முக்கியமான சந்தேகம், தமிழ் தேசியத்துக்கே பெரிய சந்தேகம்.
ஆமாம்.
இந்த குழப்பம் வேணாங்கிறனால நம்மளே விளக்கிறோம். அப்போ இந்த பையன் சினிமாவில் தனக்கு நடிக்க விருப்பம் இருப்பதாக சொல்லுகிறான். அரசியலில் இறங்க வேண்டும், அப்பா பேசுறதையெல்லாம் பார்க்கிறேன், அப்பா மாதிரியே ஆகணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு சொல்றான்.
ம்.
இந்த ஆசைகளை எல்லாம் தெரிவிக்கும் போது சீமானுக்கு அப்படி ஒரு பூரிப்பு.
இந்த மாதிரி மேடைக்கு போவார், பேச ஆரம்பிப்பார்.
சரி,
அப்போ வந்து அப்படியே எல்லாரும் அப்படி உற்சாகம் ஆயிடுவாங்க. நானும் அப்படியே சேர்ந்து அப்படியே நானும் அப்படியே.
சரி, இப்போ உங்களுக்கு வந்து எதுல அதிக ஆர்வம்? ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் சினிமா.
அப்போ நான் படித்து பெரிய ஆளாகி காசுக்கு போராடுவேன். என்னடா பண்ணுவேன்? உங்களை மாதிரி நானும் மக்கள் பிரச்சனைக்கு போராடுவேன்ப்பா.
படத்தில் நடிக்கிறதும் இந்த மாதிரி அரசியலில் நிறைய பேருக்கு உதவுறதுக்கும் எனக்கு ரெண்டுக்குமே எனக்கு பற்று இருக்குது. ஆனால் அது யோசிக்கணும்.
அந்த நேரத்தில் முடிவு எடுப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா. Super sir, super sir.
தான் வளர்க்கக்கூடிய ஒரு பையன் தன்னை மாதிரியே சினிமாவிலும் அரசியலிலும் வந்து நிக்கணுங்கிறது சீமானுக்கு அவ்வளவு விருப்பம் இருக்குது.
வந்து நிக்கிறான். அண்ணன் கனிஞ்சிட்டாரு ரொம்ப.
கணிஞ்சிட்டார், அப்படியே உச்சி முகர்ந்து முத்தம்லாம் கொடுக்குறாரு. அதெல்லாம் நல்லா ரசிக்கும்படியாக தான் இருக்குது. குறிப்பா இதையெல்லாம் அந்த பையன் சொல்லும் போது ரொம்ப ஆர்வமா அந்த நெறியாளர் வந்து அப்படியா, என்ன படம் நடிக்க போறீங்க, எப்படி அரசியலுக்கு வர போறீங்கன்னு ரொம்ப அவன் இதை விட குஷியா இருக்கான்.
ம். ம்.
ஓட்டு போடுவதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேங்கிற மாதிரி அவன் வந்து தன்னுடைய குஷியை வெளிப்படுத்துகிறான்.
ஆமா, ஆமா. ம்.
ஓகே, இப்போ சீமானுடைய தாய்மொழி என்பது தமிழ், அறியப்பட்ட வரைக்கும் அதுதான்.
தமிழ்.
இப்ப நாடார்களுடைய வரலாறுன்னு எடுத்துட்டா இந்த ஆய்வு நூல்கள் எல்லாம் எடுத்து பார்த்தால் திருவாடான்னு ஒரு நாடு இருந்துச்சாம். அந்த நாட்டுடைய மன்னன் அணை கட்டுவதற்காக அழைக்கும் போது அப்போது குடிகளாக குளங்களாக பிரிந்து வாழ்ந்து வந்த சமூகம் இருப்பாங்க.
ம். கூட்டம் கூட்டமாக வாழ்ந்த சமூகம்.
அப்போ ஒரு ஊர்னா அந்த ஊர்ல வலங்கை சாதிகள் இடங்கை சாதிகள் தனித்தனியாக வெவ்வேறு பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஒரு இதுல நாடார்கள் அந்த அணை கட்டும் வேலைக்கு வரமாட்டேன் என்று மறுத்ததாக. ஏன்னா ஒவ்வொரு குடிக்கும் அந்த குடிக்கான தலைவன் பட்டக்காரன் அப்படியெல்லாம் இருப்பான்.
ம்.
அவன் எடுக்கிற முடிவு குடியுடைய முடிவு, அவன் சொன்னால் அந்த குடி கேட்கும்.
ம்.
இப்படி வந்து நாடார்கள் அந்த அணை கட்டுவதற்கு மறுத்ததால் அவர்கள் அத்தனை பேரையும் கொல்ல சொல்லி மன்னர் உத்தரவு போட்டு, இதெல்லாம் சேர நாட்டில் நடப்பது. இப்ப இவர்கள் கணக்கில் படி மலையாள நாட்டில் நடப்பது.
நடப்பது. மலையாள.
அங்கிருந்து உயிருக்கு தப்பி அந்த குடியே கிளம்பி கொங்கு பகுதிகளில் வந்து அங்கு ஒரு பொட்டல் நிலத்தில் அமர்ந்திருந்த போது அது ஒரு கதை இருக்கு.
ம்.
அங்கு கொங்கு குடியான கவுண்டர்கள் யார் நீன்னு கேட்டு இந்த மாதிரி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல போய் நீ தங்கிக்குங்க, அங்க ஒரு குடிசை மாதிரி இருக்கு, அங்க இன்னைக்கு ராத்தங்கிக்குங்கன்னு சொல்லும்போது இவர்கள் போய் தங்குகிறார்கள்.
ம்.
தங்கிய இடத்தில் அந்த கொங்கு குடியான கவுண்டனுக்கு என்ன தெரியும்னா அங்க தங்குறவன் செத்து போயிடுவான், நைட்டு தங்குனா காலையில இருக்க மாட்டாங்கிறது ஐதீகம்.
இருக்க மாட்டாங்க.
அங்க முனி நைட்டு வரும், யார் உயிரோடு இருந்தாலும் அடிச்சு கொண்டுருங்கிறது அந்த ஊருடைய கதை. இவங்க போகும்போதெல்லாம் காந்த கல்லும்பாங்க, இந்த கல்லை எடுத்து போட்டு விளையாடிட்டே போவாங்க.
ம்.
அப்போ வந்து அந்த காந்த கல்லில் இருந்த ஒரு சாமி இவர்களுடைய குலதெய்வம், அது முனீஸ்வரனோடு நைட்டு சண்டை போட்டு அந்த முனீஸ்வரனை அடிச்சு துரத்தி ஒரு கட்டத்துக்குள்ள அடைச்சணும், இதை தாண்டி நீ வரக்கூடாது, வந்தீன்னா உன்னை நான் பலி கொடுத்துருவேன்னு அந்த சாமி சொல்லும். ஸோ இவர்களை காப்பாற்றிய சாமி இந்த நாடார் குலத்துடைய மூத்தவனுடைய கனவுல வந்து நான் தான் உன்னை காப்பாத்திருக்கேன்னு சொல்லும்.
ம்.
காலையில வந்து பார்த்த குடியானவர்கள் இவங்க உயிரோடு இருக்கிறத பார்த்தோன்னா என்ன கதைன்னு கேட்டு முனி என்னாச்சுன்னு கேட்டு முனியை இந்த மாதிரி பண்ணிட்டோம், எங்களை எங்க சாமி காப்பாத்திருச்சுனோன்னா அப்ப நீங்கெல்லாம் யாருன்னா நாங்க மரமேறிகள், அப்படின்னா இந்த ஊர்ல நீங்க இந்த வேலையவே செய்யுங்கன்னா இப்படி அந்த ஊரில் கொங்கு பகுதியில் நாடார்கள் வந்து சேர்ந்த வரலாறாக கதைப்பாடல்களாக ஆய்வு நோக்கில் இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
முனி என்னாச்சு? சாமிக்கும் சாமிக்கும் சண்டை. ம். ம்.
நம்ம இதுக்குள்ளெல்லாம் போறதுக்கு முன்னாடி அவர்கள் மொழி என்ன மொழியாக அப்ப இருந்துச்சு? அப்ப தமிழ் மலையாளம் பிரிஞ்சிருந்துச்சா? அப்போ கொடுந்தமிழாகத்தான் இருந்ததா?
ஆமா.
மலையாளம்ங்கிற ஒன்று உருவாகவே இல்லையாங்கிறக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 90% சாதிகள் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த தமிழ் நிலத்திலிருந்து வெளியிலிருந்து உள்வந்தவைகளாகத்தான் இருக்கின்றன. அவர்களோடு இங்கு இவர்கள் சொல்லக்கூடிய தமிழ் சாதிகள் கூடி பிணைந்து கலப்பு மனத்தால் உருவானவை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான சாதிகளும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு தெரிந்த வரைக்கும் நாடார்கள் தமிழ்தான் பேசுகிறார்கள்.
ஆமா.
அவர்களுடைய தமிழ் தாய்மொழி தமிழ்.
தமிழ்.
சரி, சீமானுக்கு தாய்மொழி தமிழ், கயல்விழியுடைய தாய்மொழி தெலுங்கு.
தெலுங்கு.
அதுல ஒன்றும் மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. கயல்விழிக்கு தாய்மொழி தெலுங்கு என்றால் கயல்விழியுடைய மகனுக்கு, அதாவது மாவீரன் பிரபாகரனுக்கு தாய்மொழி தெலுங்கு.
தாய்மொழி தெலுங்கு. தெலுங்கு.
தெளிவு. கயல்விழியுடைய சகோதரிக்கும் தாய்மொழி தெலுங்கு.
தெலுங்கு. அவருடைய மகனுக்கும் தெலுங்கு தான்.
இன்னொன்னு கூத்து இருக்கு இதுல, வந்து நேர் நேர்த்தேமா நிறை நேர் புளிமா மாதிரி தமிழ் with plus Telugu with equal to அரை தமிழ் வித்து அல்லது அரை தெலுங்கு வித்துன்னு ஒன்று வருது.
வித்து.
இந்த கணக்குல தான் மாவீரன் பிரபாகரன் வந்து தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் தகப்பன் மொழி தமிழ்னு ஒரு அறவாசியிலேயாவது தமிழ் தேசியத்துக்குள்ள வருது.
ம்.
இந்த கயல்விழியுடைய சகோதரி இருக்காங்கல்ல, அவங்களுடைய தாய்மொழியும் தெலுங்கு. அவங்கள யாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ அவங்களும் தெலுங்கு.
ஓ!
அப்ப தெலுங்கு பிளஸ் தெலுங்கு, இந்த பையன் ஒரு முழுமையான தெலுங்கு தேசிய வித்து.
தெலுங்கு. ம்.
இப்போ இந்த தெலுங்கு தேசிய வித்தை தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கக்கூடிய seeman தமிழர்கள் முன்னிலையில், குறிப்பாக தன் கட்சியினர் முன்னிலையில் கொண்டு வந்து அரசியல் ஆசையும் சினிமா ஆசையும் மிக்க இளையவன் வந்திருக்கிறான்.
பாலகிருஷ்ணனோட படத்தை நம்ம தமிழ் டப்பிங்ல பார்க்குற மாதிரி இருக்க போகுது.
அது மாதிரியான ஒரு வியாபாரத்தை seeman செய்து வைக்கிறார். ரொம்ப குஷியா இவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். கண்டிப்பா பாரிசாலன் மாதிரியான ஆட்கள்கிட்ட இப்ப நம்ம பேசுனதுக்கெல்லாம் விட சொல்லுப்பா, நீங்க லேப் வச்சிருப்பீங்க, நான் சொல்றது தப்புன்னா வந்து செருப்பு கழட்டி கூட அடி, கேட்கறதுல ஏதாவது நியாயம் இருக்கா இல்லையான்னு மட்டும் நீ பாரு.
ஆமா. ஆமா. ஆமா.
தமிழ் தேசிய அரசியலில் தெலுங்கு தேசிய வித்துக்களை seeman குடும்பத்திலேயே புகுந்து இலுமினாட்டிகள் சதியோ வடுக வந்தேரிகள் சதியோ இப்படி நடக்குதா இல்லையா?
ம். சதியோ. இது நாயக்க மன்னர்கள் படையெடுப்பு மாதிரி இல்ல இருக்கு நீங்க சொல்ற கதையை கேட்குறப்ப.
இல்லையா? இப்பேற்பட்ட ஒரு கொடூரத்தை நிகழ்த்தி தமிழ் தேசியத்தின் வேரிலேயே வெந்நீரை ஊத்தக்கூடிய வேலைகளை வடுக வந்தேரிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சீமானுடைய தம்பிகளும் பொங்கல் கலைபுரத்துல கயல்விழி அண்ணி உடைச்ச தேங்காயை பொறுக்கிறதுக்கு சுத்திட்டு இருக்கானுங்க.
பொறுக்கிறதுக்கு
இங்க வந்து அடிமடியிலேயே கையை வச்சுட்டாங்கிறது புரியாம இவர்கள் திரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தேங்காய் பொறுக்கிற காட்சி வந்து அமைதிப்படையில இருந்து எடுத்ததா இருக்கும். அந்த படத்துல அவர் வந்து உதவி இயக்குனரா பங்களிப்பு செய்தவர்.
அவர் தான் அதுல முக்கியமான பங்களிப்பு செய்தவர். இதை வந்து தனிப்பட்ட ஒரு நிகழ்வா பார்க்கிறதுக்கும் இல்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு தலைமை குறித்து தம்பிகள் கவலைப்பட தேவையில்லை, இன்னும் வந்து வாங்கணும் அப்புறம் கட்டணும், அது அந்த இடத்துல தான் இருக்கும், ஆட்சியவே பிடிக்கல, அதுக்குள்ள சீமானுக்கு அடுத்தது யாருங்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க ஏன்டா போறீங்கன்னு பொது வெளியில் மேடையிலேயே சீமான் வந்து கேட்டிருக்கார்.
ம். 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 கேட்டிருக்காரு.
அவர் கேட்கிறார் என்றால் உள்ளூர பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஏன்னா சீமானுக்கு வயது 60 போகிறது. 60 கூடிய சீமானை இவருக்கு ஏதாவது நாளைக்கு ஒண்ணுன்னா இந்த கட்சி, இந்த தமிழ் தேசியத்துடைய எதிர்காலம் என்னங்கிற கேள்வி இருக்கு.
இல்லை, அந்த கட்சியில் பொதுச் செயலாளர் இல்லை.
இல்ல
தடா சந்திரசேகர் இறந்ததுக்கு அப்புறம் பொதுச் செயலாளர் இது வரைக்கும் போடல.
கிடையாது, அதை வேக்கண்டாவே விட்டு வச்சிருக்காங்க.
அதுக்கு தான் அந்நிய கொண்டு வருவாங்களோ.
அண்ணியை திடீரென்று வழக்கறிஞர் பாசறையில் ஒரு பொறுப்பாளராக கூட இல்லாத அண்ணியை முதல் வரிசையில் சீமானுக்கு அருகில் சீட்டு போட்டு உட்கார வைப்பதும், இந்த பையனை தெலுங்கு தேசிய வித்தை கொண்டு வந்து நைசாக பொங்கல் நாள் அன்றைக்கு அறிமுகப்படுத்துவதும், இது வந்து எதுவுமே வந்து காரண காரியங்களின்றி எதுவுமே நடப்பதில்லை காஷ்மோராங்கிற கதையாக தான் இருக்கு.
ம். ம். நிறுத்துவதும் காஷ்மோரா.
இதோட தொடர்ச்சியான புள்ளிகள் பார்த்தீங்கன்னா, உள்ளூரை அடுத்தது யாருன்னு சொல்லுங்கண்ணே, உயிலை எழுதி வைங்கனேன்னு உள்ளூரை நச்சு பண்ணிட்டு இருக்கானுங்க. அதைத்தான் தன்னுடைய விரக்தியாக மேடையில் சீமான் வெளிப்படுத்துகிறார். மேடைக்கு கீழே அன்னிக்கு இடத்தை போட்டு கொடுக்கிறார். மறுபக்கம் இந்த பையனை, ஏன்னா இதுவரைக்கும் பிரபாகரன், மாவீரன் பிரபாகரன் தன்னுடைய ரத்த வழியாக பிறந்த மகனைத்தான் ப்ரமோட் பண்ணிட்டு இருந்தா அப்படி.
நான் 1ஆம் கிளாஸ் படிப்பானா அவன்?
ஆமா, 1ஆம் கிளாஸ் கூட படிச்சிருக்க மாட்டான், யூகேஜின்னு நினைக்கிறேன்.
யூகேஜின்னு நினைக்கிறீங்க.
இந்த பையனை விட்டுட்டு, ஏன்னா இந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் தான் வாரிசா இது பண்ணா அதுக்குள்ள காலம் போய் 70 சீனியர் சிட்டிசன் ஆயிடுவாப்புல.
ஆமாம் ஆமாம்.
அதனால இப்ப இருக்கிறது இந்த பையன் தான், மூத்த பையனையே இறக்குவோம் அப்படின்னு அவசர கதியில் இறக்குகிறார் என்றால் இதற்கு பின்னணியில் இருப்பது என்ன அப்படின்னு உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்பது தெலுங்கு சாதிகளின் கலப்பில்லாமல் தூய தமிழ் குடிகளால் தான் வென்றெடுக்க முடியும்னு நம்பக்கூடிய தம்பிகள் அவங்க எடுத்து பேசணும்.
ம்.
நாம பேச நமக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை,
சாட்ட துருமுருகன் ஒரு வீடியோ போடணும்.
அவங்க எல்லாம் பேசணும். இதுல வந்து ஒரு என்ன எப்படி செலவானாலும் பரவாயில்ல, இதுக்கு ஒரு பைசல் பண்ணுங்கன்னு அவங்க தான் சீமான்கிட்ட போய் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது.
கேட்கணும்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக மொத்தத்துல சீமானுடைய இந்த நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தா இந்த நாடு நல்லா இருந்திருக்கும்.
ம்.
மண் வளம் போகுது, இயற்கை வளம் போகுது, ஏன்னா நல்ல தாய் தகப்பன் ஆளலை, இந்த கதையெல்லாம் நல்ல சாதிசனத்துல பிறந்தவங்க ஆளலைங்கிற கதையெல்லாம் திமுகவை விமர்சிப்பதற்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் கூட அதை கடைபிடிக்கணும்னு.
ம். ம். வாரிசு அரசியல் மெயினாக அவர் பேசுறது, மேடதோறும் பேசுறது.
ஆமா, அப்போ சாதி, இவர்களுடைய சாதி தூய்மைக்கு பின்னால் இருப்பதெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேச வேண்டும் என்கிற திட்டம் மட்டும்தான். ஈழத்தை வைத்து வசதியான வாழ்வு வாழும் இந்த குடும்பத்தை வாரிசை நாசூக்காக அறிமுகப்படுத்தும் இந்த நோக்கத்தை ஊடகங்கள் எவ்வளவு அழகாக குளோரிஃபை பண்ணி இது ரொம்ப சந்தோஷமான நிகழ்வு, நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு மோட்ல கொண்டு வந்து சேர்க்கறாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் தன்னுடைய நலனுக்காக, தன் குடும்பத்தின் நலனுக்காக இதை வந்து தனிச்சொத்தாக நாம் தமிழர் கட்சியை மாற்றுவதற்கு அவர் வேலை பார்க்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஊடகங்களுக்கும் அது உவப்பாக இருக்கிறது.
அதை ரொம்ப ஜாலியா அப்படி நாசூக்கா
வியூஸு டிஆர்பின்னு எகிரும் இல்லை.
ஏகுறோம்ல பண்ணி வைக்கிறாங்க. அப்படின்னா இதை அப்படியே திமுகவுக்கு நாம பொருத்தி பார்ப்போம். கலைஞருடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு திருமண விழா நடந்தால் கூட அதில் எடுக்கப்படுகிற அந்த குரூப் போட்டோ இருக்குல்ல, அதை எவ்வளவு கொடூரமாக வன்மமாக எல்லாம் பட்டு சேலையோட நகைய நட்டோட இருப்பாங்க.
ம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு கல்யாணம் நடந்தா எல்லாரும் நல்ல துணிமணி உடுத்திட்டு சந்தோஷமா தான் இருப்பாங்க.
ஆமாம், எல்லா வீட்லேயும் அப்படிதான்.
ஆனால் அது இப்ப நமக்கு பார்த்தா சீமான் சூரத்தேங்காய் உடைத்து குடும்பத்தோட பொங்கல் கொண்டாடுறது சந்தோஷமா தானே இருக்கு.
மகிழ்ச்சியாக தான் இருக்கு.
இந்த மகிழ்ச்சி ஏன் கலைஞர் குடும்பத்தை பார்த்தால் இவர்களுக்கு வரவில்லை? இன்றைக்கு நேற்றல்ல, இது ஒரு கலாட்டா மாதிரி ஒரு சேனலை வச்சு சொல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஊடகங்களும் அன்றைக்கு 2016 to 11 ஆட்சியில் ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அதுவாகட்டும், மு க அழகிரியே பாட்டு பாடினார் தெரியுங்களா, அவர் TMS fan கூட.
டிஎம்எஸ் ஃபேன் அவர்.
அதுக்கு இங்கே தளபதி எல்லாம் கீழே நின்றுட்டு அதை ரசிச்சுட்டு இருப்பாங்க. இதை எல்லாத்தையும் வன்மத்தோட அவர்கள் பாரு, எவ்வளோ பெரிய குடும்பம் பாரு, எவ்வளோ அந்த குடும்பத்துடைய சைஸ் இருக்குல்ல, அது இவர்களுடைய கண்களை அவ்வளவு உறுத்தியது.
ம். எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க பாரு. அந்த குடும்பத்துல எல்லா சாதியை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க.
அதை இருக்காங்க,
ஒரு சமத்துவ குடும்பம் அது. அது சமத்துவ கண்ணுக்கு தெரியாது.
அதுவே ஒரு சமத்துவபுரம். ஆனா அது இவங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. அதை எந்த அளவுக்கு வன்மமாக அது பெரிய குடும்பம், அந்த குடும்பத்துடைய எண்ணிக்கை பெரியதுன்னு ரெஜிஸ்டர் பண்ணுவதற்கு இவர்களுடைய அரசியலுக்கு இந்த குடும்பத்துக்குத்தான் கலைஞர் பாடுபட்டார் என்று நிறுவுவதற்கு அவ்வளவும் பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்ப இதை யோசிச்சு பார்த்தா இந்த சந்தோஷம் ஏன்டா உங்களுக்கு அந்த குடும்பத்தை பார்த்தா வரமாட்டேங்குது, அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த நூலிலை வேறுபாட்டை தான் வந்து நாம முதல்ல உணரணும். இங்கு மக்களுக்கு ஊழல், வாரிசு அரசியல் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அவர்களுக்கு தேவையானவர்கள் வெல்லும் போது இதையெல்லாம் அவங்க ஒரு கன்சிடரே பண்ணுவதில்லைங்கிறதான் உண்மை. இங்கு ஸ்டேட்டஸ் கோவை உடைக்கக்கூடிய அரசியல், இங்க இந்தந்த சாதி இன்னென்ன வேலை தான் செய்யணும், இவர்களவர்கள் இந்த இடத்தில் தான் இருக்கணுங்கிற ஸ்டேட்டஸ் கோவை உடைக்கக்கூடிய அரசியலோடு ஒருத்தர் வந்தார் அல்லது ஒரு அரசியல் வருகிறது, ஒரு சித்தாந்தம் வருகிறது என்றால் அந்த சித்தாந்தத்தை தோற்கடிப்பதற்கு மட்டும்தான் ஊழல், வாரிசு அரசியல் இந்த மாதிரி மக்களுக்கே பிரச்சனை இல்லாத
அதை யார் லீட் பண்றாங்களோ அவங்க மேல அதை சுமத்துறது.
அவர்கள் மீது வேற எதுவும் சொல்ல முடியாதுங்கும் போது இதை வைத்து அவர்களுடைய மெயின் நோக்கத்தை நல்லிஃபை பண்ணக்கூடிய வேலையை இவர்கள் செய்கிறார்கள். இங்க நான் இவர்கள்னு சொல்லுவது இந்த சீமான் மாதிரி, அதிமுக மாதிரி, பாஜக மாதிரி கட்சிகள் திமுக மீது வைக்கக்கூடிய விமர்சனத்தை மட்டுமல்ல, மக்களே இங்கு மிகப்பெரிய ஹிப்போக்ரட்டுகள்.
ம்.
அதாவது ஊழலுக்கு எதிராக இவர்கள் பேசுவது போல் நடிப்பார்களே தவிர இந்தியாவின் ஊழலில் அவர்கள் தான் பிரதான பங்குதாரர்கள்.
அவங்களே ஊழல் செய்வாங்க தான். பங்கு
சாதி சாதி சாதியை ஒழிக்கணும்னு மேலோட்டமாக பேசுவார்களே தவிர சாதியுடைய வேற இந்த நாட்டுடைய மக்கள் தான். இவர்கள் ஹிப்போக்ரட்டுகளாக வெளிப்பார்வைக்கு இந்த மாதிரியான பேச்சுகளை அப்பப்ப தொட்டுக்குவாங்க. ஊறுகா மாதிரி இந்த மாதிரியான முற்போக்கான விஷயங்களை எல்லாம் தொட்டுக்குவார்கள் தவிர வரமாய்.
சங்கர் படம் வர்ற மாதிரி நடு நடுவில்.
அப்போ இதையெல்லாம் எங்க பயன்படுத்துவார்கள், யார் மேல அப்ளை பண்ணுவார்கள்னா, இந்த ஸ்டேட்டஸ் கோவை எந்த அரசியல் சித்தாந்தம் உடைக்க விரும்புகிறதோ, அது எந்த விதமான இடதுசாரி சித்தாந்தமாக இருந்தாலும், திமுக, திக, கம்யூனிஸ்ட்,
ம். நார்த் லாலு ஃபேமிலி
அவர்கள் மீது இதை பிரயோகிப்பதற்கு இது ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்வார்கள்.
ஆயுதம். அந்த ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட்னு ஒன்று கொண்டு வந்தானுங்க அந்த அண்ணா சார் டைமில். அப்போ தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் போயிட்டு அந்த வெள்ளை குல்லாலாம் போட்டு உக்காந்தாங்க. அவங்களாம் இப்போ ஊழலை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்களா? அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
நடிகர் கிட்டியா கிருஷ்ணமூர்த்தி கிட்னி தானே இருந்தாலு,
ஆமாம் ஆமாம், அந்த கிட்டின்னு ஒரு நடிகர், துணை நடிகர் ஒருத்தர்,
ஜெயமோகன், சமஸ்.
இவங்கெல்லாம் வந்து இப்போ அந்த அதே அந்த ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட்ல இருக்கிறாங்களா இல்லை ஊழலை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரதானே செய்யுது.
இங்கு மக்கள் இங்க வந்து பலம் வாய்ந்த பிரிவிலேஜ்டு கும்பல் எண்ணிக்கையில் கணிசமாக இருக்கும்போது ஊழல் மயிறு மட்டேன்னு இதையெல்லாம் செலக்டிவா எடுத்து டெமோக்ரஸியை சீட் பண்ணுவதற்கு இவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்களே தவிர, இவர்கள் விரும்பக்கூடிய ஆட்சி வந்துவிட்டால் அந்த ஆயுதத்தை தூக்கி ட்ரங்க் பொட்டியில வச்சு கட்டிலுக்கடியில அழகா தள்ளி விட்டுட்டு சிவனேன்னு அந்த பிரிவிலேஜை மறுபடியும் என்ஜாய் பண்ண தொடங்கிடுவார்.
ஆமாம், இல்லை BJP ஆட்சியில் எந்த ஊழலுமே இவங்க கண்ணில் படலை அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம்.
படாது. இன்னொன்னு மக்கள்கிட்டையும் பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் ஜனநாயகத்தை உண்மையான டெமோக்ரஸியை டிசர்வ் பண்றாங்களான்னா அதுவே சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தான்.
சந்தேகத்துக்குரியது.
இவர்களிடம் மக்களாட்சி மாதிரியான ஒரு, ஏன்னா மக்களாட்சி செல்ஃப் அதுவே ஒரு லிபரல் தான், அதுவே ஒரு முற்போக்கான ஐடியா தான்.
ஆமாம்,
அந்த ஐடியா இவர்கள் கையில் கொடுக்கப்படும் போது இவர்கள் யாரெல்லாம் தேர்ந்தெடுக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா, எம்ஜிஆர், modi இவர்களை எல்லாம் இவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன இருக்க முடியும்? அவங்களுடைய அதோட சிம்பிளான உளவியல் என்னன்னா, இவர்கள் டெமோக்ரஸியை விரும்புவதில்லை, இவர்களுக்கு அட்டாக்ரஸி தான் பிடிக்குது. ஒரு எதேச்சதிகாரம் தான் இவர்கள் டிசர்வ் செய்வது. இவர்களுடைய கூறுபாடுக்கு எதேச்சதிகாரம் தான் சரியான தலைமை இருக்கணும்.
எவனோ ஒருத்தன் மேலே நின்று மிதிச்சுக்கிட்டே இருக்கடா, அப்பதான் எனக்கு சுகமா இருக்குன்றான்.
அப்படி ஒரு மக்கள் கூட்டத்துக்கு ஜனநாயகத்தையே நீங்கள் கையளித்தாலும் கூட அதை வைத்து ஒரு எதேச்சதிகாரியை உருவாக்கி தனக்கு மேலே ஆளுவதற்கு உட்கார வைத்துக் கொள்வதுதான் இவர்களுடைய கூரே இவ்வளவுதான்.
கூரே இவ்வளவுதான்.
ஏன்னா இந்த எதேச்சதிகாரம் மட்டும்தான் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கோவை அப்படியே மெயின்டைன் பண்ணும். அதாவது சக்கரத்தை தலைகீழா சுத்தி விடாது. ஏழையை வர்க்க ரீதியாக ஏழையை, சாதி ரீதியாக பின்தங்கியவனை மேலே கூட்டிட்டு வரணும்னு எதேச்சதிகாரம் யோசிக்கவே யோசிக்காது. இது யோசிக்காது என்ற காரணத்தினால்தான் இதை இப்படியே இருக்கணும்னு இவர்கள் விரும்புகிறாங்க. இது ஒரு பக்கம். எனக்கு என்னன்னா, சீமானுடைய குடும்பம் இவ்வளவு சந்தோஷமாக இருப்பதை என்ன நோக்கத்துக்காக இவர்கள் எடுத்து போடுகிறார்கள்னு தெரியல. இதை அன்னி பெரிய அண்ணி பார்த்தால், விஜய் அண்ணி பெங்களூரிலிருந்து இதை பார்த்தால், அது ஏன் ஒரு மாசத்துக்கு இவனை இழுத்து கொண்டு வந்து வச்சு நடு சந்தியில் வைத்து அடிக்கும்.
அவர் மனசு என்ன பாடுபடும்
அதை நினைச்சாதான் வந்து நமக்கும் கிதக்குன்னு இருக்கு, அந்த அக்காவை செட்டில் பண்ண போற, காசு கொடுத்து செட்டில் பண்ண போற சாட்டை துருகனுக்கும் கிதக்குன்னு இருக்கு.
எனக்கு இருக்கு.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.